ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளால் எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். மற்றவர்களின் குடும்பத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. வியாபார ரீதியில் பொறுமை வேண்டும். வெண் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்ப உறவுகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். பயணங்கள் கைகூடும். சில சில மாற்றங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கை மேம்படும் நாள். அடர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். உயர்கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மேன்மையான நாள். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்ப்புகள் கைகூடும். செலவுகளில் கவனம் தேவை. அலைச்சல்கள் அதிகமாகும். சந்தன வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்பு ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகப் பணிகளில் செயல்பாடுகள் துரிதமாக இருக்கும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வெளிர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்கள், இன்றைய தினம் திடீர் முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை வேண்டும். வாடிக்கையாளரிடத்திலே அனுசரித்து செல்வது நல்லது. நீல நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய அறிமுகம் கிடைக்கும். சாதகமான நாள் என்று சொல்லலாம். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பிரச்சனைகள் குறையும். மனது சஞ்சலமாக இருக்கும். சிறுதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி அன்பர்கள், இன்றைய தினம் உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். ஆதாயகரமான நாள். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உறவு வழியில் இருந்த வேறுபாடுகள் மறையும். குழப்பங்கள் விலகும். திறமைகள் வெளிப்படும் நாள். சந்தன நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். செலவுகளை குறைப்பது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.